கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழுக்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் எரேமியா தீர்க்கதரிசியினுடைய புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தின் முதல் பகுதி இப்படி சொல்லுகிறது: கர்த்தாவே, உம்முடைய கண்கள் சத்தியத்தை அல்லவோ நோக்குகின்றது. வேதம் சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். ஆண்டவரும் சத்தியத்தை தான் நோக்கி கொண்டிருக்கிறார். சத்தியத்திற்கு யாரெல்லாம் கீழ்ப்படுகிறார்களோ என்றால் என்ன அர்த்தம் தெரியுமா? தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடத்தல். அப்படி நடக்கிற பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. தேவனுடைய வார்த்தையிலே வல்லமையும் ஜீவனும் இருக்கிறது. The word of God is living and powerful. எனவே தேவனுடைய வார்த்தை, தேவனுடைய சத்தியத்தை கடைப்பிடிக்க வேண்டும். தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதங்கள் பெருகும். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அது தேவனிடத்தில் இருந்தது, அது தேவனாய் இருந்தது என்று யோவான் முதலாம் அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. வார்த்தையிலே வல்லமை உண்டு உண்டு. அநேக பரிசுத்தவான்கள் தேவனுடைய வார்த்தையினாலே தான் ஆண்டவரிடத்தில் வந்திருக்கிறார்கள். எனவே ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்குள்ளே இருக்குமானால் நீங்கள் அற்புதத்தை பெறுவீர்கள். நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் இருக்குமானால் நீங்கள் வேண்டிக் கொள்வது உங்களுக்கு செய்யப்படும் என்று சொல்லியிருக்கிறார். எனவே சத்தியத்திற்கு முதலிடம் கொடுப்போம். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, யார் யார் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறார்களோ அவர்கள் எல்லாரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக ஜெபிக்கிறோம். வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் கிறிஸ்தவர்களாய் இருக்கிற பிள்ளைகளை உம்முடைய வார்த்தைக்கு, உம்முடைய சத்தியத்திற்கு கீழ்ப்படியும்படியாய் செய்யும். தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் கரத்தில் கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.